இப்போ இந்த பரணி நட்சத்திரத்துக்கு வெற்றியை தரக்கூடிய உணவு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பேரிச்சம்பழம். எவ்வளோக்கு எவ்வளோ இவங்க பேரிச்சம்பழம் எடுத்துக்கிறாங்களோ பொருளாதாரத்தில் உயர்வையும் இவங்களோட மன ரிலாக்ஸேஷனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பரணி நட்சத்திரத்தோட விருட்சம் என்ன? நெல்லி மரம். நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நிறைய பெட் அனிமல்ஸ் வளர்க்குறவங்கள பாருங்க, அவங்களுக்கு ஒரு செய்வனையோ ஒரு பில்லி சூன்யமோ இல்லை ஒரு நேரம் சளி இல்லாத நேரத்துலையும் அந்த பெட் அனிமல் வந்து இறந்து இவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கும். அதே போலதான் உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தோட விருட்சம் என்னவோ அதை நீங்க வச்சு வீட்டுல வச்சு வளர்க்கும் போது அது உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும். இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான மிருகம் என்ன, யோனி என்னன்னா ஆண் யானை. ஆண் யானை சொல்லும் போது பட்டத்து அரசனும் சரி, கோவில்ல இருக்கக்கூடிய தெய்வமும் சரி உட்கார்ந்து உலா வரக்கூடிய ஒரு காட்சி. ஸோ நீங்க செல்ல வேண்டிய ஆலயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எங்கெல்லாம் நெல்லி மரம் வந்து தலை விருட்சமா இருக்கோ அங்கெல்லாம் போறது சக்சஸ் தரும். திரு ஆவினன்குடி பழனி கோவில் முருகருடைய கோவில்லையும் சரி, சுவாமிமலை முருகர் கோவில்லையும் சரி, இந்த ரெண்டு கோவில்கள்ல நெல்லி மரம் தான் ஸ்தல விருட்சமா இருக்குங்க. அடுத்தது திருப்பைஞ்சிலி. திருப்பைஞ்சிலி சொல்லக்கூடிய இடம் என்ன அங்க இருக்கக்கூடியதுன்னா பரணி நட்சத்திரத்துடைய அதிதேவதையான யமதர்மர் இறந்து உயிர் பெற்ற ஸ்தலமாக இந்த இது. அப்ப திருநெல்வேலியில இருக்கக்கூடிய நெல்லையப்பர் காந்திமதி அம்மன், இதெல்லாம் உங்க நட்சத்திர நாள், நீங்க பிறந்த கிழமை, அதுல போறது சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்கும்.